தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பலத்த போராட்டத்துக்கு பிறகு தனக்கான உரிமையை மீட்டெடுத்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அது குறித்த செய்தி குறிப்பை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நீக்கப்படும் என அரசாங்கம் மீண்டும் ஒரு தடவை வாக்குறுதி கொடுத்திருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் கோப்பாயில் ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அதோடு இன்றைக்கு ஒரு கேலி சித்திரமும் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பற்றிய கேலி சித்திரம். அத்துடன் தமிழடியான் உறவுகளிடம் ஒரு முக்கியமான கேள்வி ஒன்று இன்று கேட்கப் போகின்றேன். ஒரு கருத்து கணிப்பு மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்கப் போகின்றேன். அதனை இந்த காணொலியினுடைய கடைசி பகுதியில் கேட்கின்றேன். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கப் போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். பலத்த போராட்டத்துக்கு பிறகு, பல நாள் சண்டைக்கு பிறகு மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய பேச்சுரிமையை மீட்டெடுத்திருக்கின்றார். இனிமேலும் அவருக்கு பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்த பிரச்சனை அவ்வளோ பெரிய பிரச்சனை, அவ்வளவு சண்டை, அவ்வளவு ஆக்ரோஷமாக பேசித்தான் தனக்கான அந்த பேச்சுரிமையை வந்து அவர் மீட்டெடுத்தவர். ஏற்கனவே பல முறை பல சந்தர்ப்பங்களில் திரும்ப திரும்ப கேட்டும் அது எதிர்கட்சியினுடைய காதிலையும் விளையல, அரசாங்கத்தினுடைய காதிலையும் விளையல, யாருடைய காதிலையும் விளையல. குழுக்கள் அமைக்கிறோம், ஆய்வு செய்கிறோம் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருந்தவையே தவிர எந்த ஒரு உருப்படியான நடவடிக்கையும் எடுக்கல. எனவே எவ்வளவு காலம்தான் பொறுக்கிறேன் என்று சொல்லி பொறுமை இழந்த மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இன்றைக்கு அவ்வளவு ஆக்ரோஷமாக பேசினதை பார்த்து சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்காவே பயந்துட்டார் என்று சொல்லணும். உடனடியாக அவர் பொறுமையாகவும் சாந்தமாகவும் சொன்ன பதில் என்னென்று சொன்னால், இதுக்கு மேலே நாங்கள் நேரம் ஒதுக்காம விடையலாது, இது ஒரு முக்கியமான பிரச்சனை, இது சபை நடவடிக்கையே அடுத்த கட்டம் கொண்டு போக முடியாத ஒரு கட்டம் வந்துடும், எனவே அதுக்கான நேரம் வந்து உடனடியாக ஒதுக்கப்படணும், சபாநாயகர் இதுக்குரிய முடிவெடுக்கணும் என்று சொல்லி அவரே சொல்ற அளவுக்கு வந்தது. இதுக்கு முதல் போன முறை வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தனக்கு நேரம் வேணும் என்று சொல்லி கேட்டு உரையாற்றியக்குள்ள இதே சபை முதல்வர் பிமல் ரட்நாயக்கா என்ன சொன்னவர் என்று சொன்னால் அதை வந்து கண்டுகொள்ளவே இல்லை, அதை வந்து வேற விதமாக தான் ஹேண்டில் பண்ணவர். அதில் கேட்டவர் கிண்ணியால் வந்து நீங்கள் யாருடைய மேடையில் இருந்த நீங்கள் தெரியும் தானே என்று சொல்லி வேற வேற கதையெல்லாம் கதைச்சு போட்டு அப்படியே விட்டுட்டார். பிரதமர் ஹரணி கூட பக்கத்துல இருந்து சிரிச்சு கொண்டிருந்தவா. ஏன்னு சொன்னால் அதை பெருசாக சீரியஸாக எடுக்கல. ஆனால் இன்றைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் விட மாட்டார், தெரிந்தானே. ஒரு விஷயம் என்று வந்தால் போராடி அதை வென்று போட்டுத்தான் மிச்ச வேலை பார்ப்பார். எனவே வந்து அவர் தொடர்ச்சியாக போராடி இன்றைக்கு அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இனிமேலும் அவர் பேசுறதுக்கு சந்தர்ப்பமும் நேரமும் ஒதுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லாமல் எல்லாரையும் போட்டு தாக்கினபடியாத்தான் அவருக்கான அந்த உரிமை கிடைச்சது. என்னென்னா டாக்டர் உரையாற்றிக்குள்ள சொன்ன அந்த முக்கியமான வசனம் என்னென்னு சொன்னா, இந்த தமிழர் சிங்களவர்கள் ஒரு பிரச்சனை இருக்குத்தானே, அதை சொல்லித்தான் உரையாற்ற வேண்டி இருந்தது. அதை சொன்ன அப்புறம் தான் அலர்ட் ஆகி இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் வந்து பிரிவினையெல்லாம் பார்க்குறேல, எல்லாருக்கும் ஒன்றுதான் என்று சொல்லி அவசர அவசரமாக சபை முதல்வர் விமல் ரட்நாயக்கா அவர்கள் அதுக்கு பதில் சொன்னவர். என்ன விஷயம் என்று சொன்னால், எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பிரிவினவாதம் கதைக்கிறது இல்லை. நாங்கள் தமிழர்கள், நீங்கள் சிங்களவர்கள் என்று சொல்லி அப்படி நாங்கள் கதைக்கிறதே இல்லை. ஆனால் பல சந்தர்ப்பங்களை வந்து அப்படி கதைக்க வைக்கப்படுறோம். உண்மைதானே? இதுதான் கடந்த காலங்களே நடந்தது. யாருமே வந்து வேணுமென்று பிரிஞ்சு போகணும், தனியே இருக்கணும், நாங்கள் தமிழர்கள் அப்படியெல்லாம் நாங்கள் கதைக்கிறதே இல்லை. நாங்கள் ஒன்றாக ஒற்றுமையாக ஒரே நாட்டுக்குள்ளதான் வாழ அந்த காலத்திலேருந்து விரும்பினாங்கள். ஆனால் இந்த அரசியல்வாதிகள்லாம் விடுறையில இந்த ஒவ்வொரு வேலைகளை பார்த்து பார்த்து தேவையில்லாமல் எங்களை வந்து இனவாதம் கதைக்க வைக்கிறது. அதனுடைய ஒரு நல்ல உதாரணம் தான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்தது. இப்போ டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நினைச்சு பார்த்துருக்க மாட்டார், இப்படி போய் கதைக்கணும், நான் தமிழர் என்றபடியா நீங்கள் ஒடுக்குறீங்கள், சிங்களம் தமிழ் என்று பார்க்குறீங்கள், இதே ஒரு சிங்கள பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இப்படி செய்வீங்களான்னு சொல்லி எல்லாம் கதைக்கிறதுக்கு அவர் பிளான் பண்ணியிருக்க மாட்டார், அப்படி நினைச்சிருக்க மாட்டார். ஆனால் அப்படி கதைக்க வேண்டிய கட்டாயத்தில் கொண்டு வந்து விட்டுருக்கணும் இவையெல்லாம். எனவே அப்படி சொன்னா பிறகுதான் உடனடியாக அலர்ட் ஆகி பாஞ்சு விழுந்து இல்லை இல்லை நாங்கள் அப்படி இல்லை, அப்படி பார்க்கறது இல்லை, எங்களுக்குள்ள எந்த வேற்றுமை இல்லை என்று சொல்லி சொல்ல வேண்டி வந்தது. ஏன் அப்படி சொல்ல வைக்கிறீங்கள்? ஏன் எங்களை பிரிவினை கதைக்க வைக்கிறீங்கள்? அப்படி வைக்க வேண்டாம். எல்லாருக்குரிய உரிமையை கொடுத்துட்டா யாருமே எந்த பிரிவினையும் கதைக்க மாட்டினோம். அதுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நடந்தது. எனவே எப்படியோ பலத்த போராட்டத்துக்கு பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் பேசுகிற அந்த உரிமை வந்து கிடைச்சிருக்குது. எனவே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் தான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் என்றதை மீண்டும் ஒரு தடவை நிரூபிச்சிருக்கிறார். அவருடைய குணமே வந்து போராடுற குணம்தான், போராடி ஒவ்வொரு விஷயங்களையும் சாதிக்கிற குணம். எனவே எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் வந்து அவருக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டால் அவர் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். மக்களுக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டாலும் அதை அவர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார் என்றதை மீண்டும் ஒரு தடவை இன்று பாராளுமன்றத்தில் நிரூபித்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன். பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நீக்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் மீண்டும் ஒரு தடவை வாக்குறுதி வழங்கியிருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே அந்த வாக்குறுதியை வழங்கியிருப்பதாக அரசாங்க தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு நடவடிக்கை ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால், அமைச்சரவை உபகுழு என்று சொல்லி ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழு வந்து இப்போ தீவிரமான முறையில் ஆய்வுகளை மேற்கொண்டு வருதாம். அந்த குழுவினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் பயங்கரவாத தடை சட்டம் மிக விரைவில் நீக்கப்படும் என்று சொல்லியும், அதுக்கு பதிலாக இன்னும் ஒரு சட்டம் உருவாக்கப்படும் என்று சொல்லியும், அதாவது வீரியம் குறைந்த இதுபோல மோசமான சட்டமாக இல்லாமல் ஒரு அடிப்படையில் வந்து குடிமக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சட்டம் ஒன்று உருவாக்கப்படும் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சொன்னதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல இதனை சொல்லியிருக்கின்றார் பாராளுமன்றத்தில் வச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்றையும் சுட்டி காட்டியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து இவ்வளவு மோசமான சட்டம், இவ்வளவு ஒரு சீரியஸான சட்டம்ன்றது எங்களுக்கு தெரியும். அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்று சொல்லியும் எங்களுக்கு நல்லா தெரியும். யார் இதால் பாதிக்கப்பட்டுச்சினமோ இல்லையோ, நாங்கள் தான், எங்களுடைய கட்சி தான் இதால் வந்து அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி சுனில் வட்டகலா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்ப பயங்கரவாத தடை சட்டத்தால தமிழ் மக்களாகிய நாங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டோம் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும், அது எங்களுடைய பக்கத்துல. ஆனா அங்காளி பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கள தரப்புல வந்து மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் விட ஜேவிபி கட்சி தான் அதிக அளவில் பாதிக்கப்பட்டதுன்றது மறக்க முடியாத உண்மை. அதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம் என்னன்னு சொன்னா, இந்த ஜேவிபி வந்து ரெண்டு தரம் கிளர்ச்சி செய்தது தானே. அந்த ஜேவிபியினுடைய முதலாவது கிளர்ச்சி டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னா வெறும் பதினஞ்சு நாள்ல வெறும் பதினஞ்சு நாள்ல வந்து முப்பதாயிரம் பேரை கொன்றிருக்கிறாங்க. முப்பதாயிரம் ஜேவிபி உறுப்பினர்கள் செத்திருக்கணும். அது முதலாம் தரம். ரெண்டாவது கிளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து ரெண்டு வருஷமும் ஒன்பது மாசமும் பதினாலு நாளும் நீடிச்சிருக்குது. ரெண்டு வருஷமும் ஒன்பது மாசமும் பதினாலு நாளும் நீடிச்ச அந்த ரெண்டாவது கிளர்ச்சியில போது பார்த்தீங்கன்னு சொன்னா அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இருபதாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஒன்பது மாதங்கள்ல எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஜேவிபி உறுப்பினர்கள் வந்து இல்லாமல் போயிருக்கணும். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தால வந்து நாங்கள்லாம் அதிக அளவில் பாதிக்கப்பட்ட நாங்கள் என்று சொல்லி பிரதி அமைச்சர் சொன்னது வந்து ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து தான். எனவே அவர்களுக்கு அதனுடைய தாக்கம் வந்து நல்ல வடிவாகவே தெரியும். எனவே நாங்கள் வந்து அதில் புதுசாக விளங்கப்படுத்துறதுக்கு எதுவுமே இல்லை. எனவே மிக விரைவில் வந்து பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து அரசாங்கம் நீக்கணும் என்றுதான் எங்கள் எல்லோருடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு என்னென்னு சொன்னா, இப்ப நாட்டில் வந்து பயங்கரவாத அச்சுறுத்தல் வேறு எந்த விதமான அச்சுறுத்தல், ஆயுத போராட்ட அச்சுறுத்தலோ எதுவுமே இல்லைன்றது அரசாங்கத்துக்கு நல்ல வடிவா தெரியும். அப்படி நல்ல வடிவா தெரிஞ்சபடியாத்தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் வந்து பாதுகாப்புகளே இல்லாம திரியணும் ஓம் தானே. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த சகல பாதுகாப்புகளும் வந்து எவ்வளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சதுக்கு காரணம் வந்து நாட்டில் வந்து எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லைன்றது அரசாங்கத்துக்கு நல்ல வடிவா தெரியும். அப்ப அவ்வளவு தெரிஞ்சு கொண்ட நீங்கள் பயங்கரவாத சட்டத்திட்டத்தை வச்சிருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை தானே. எனவே ஜனாதிபதி வாக்குறுதி கொடுத்தது போல மிக விரைவில் அதனை நீக்குவார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். அது காலத்தின் கட்டாயம். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஐம்பத்தி ரெண்டு வயதுடைய ஒரு ஆசிரியர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதுக்காக கைது செய்யப்பட்டிருப்பார் என்றதை நீங்களே கண்டுபிடிக்க முடியும். ஒரு பதிமூன்று வயது மாணவி வந்து இவரால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். பதிமூன்று வயது மாணவியா, இவருக்கு வந்து ஐம்பத்தி ரெண்டு வயசு தேவை அவருக்கு இந்த வயசுல. எனவே அவர் இப்போ போலீசால வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நீதிமன்றத்தில் வந்து அவரை முற்படுத்த போயினமாம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் இதெல்லாமே வந்து மன்னிக்க முடியாத குற்றங்கள். இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளவோ மன்னிக்கவோ முடியாத குற்றங்கள். ஒரு காலத்தில் வந்து இப்படியான குற்றங்கள் நடந்தால் அடுத்த நாள் பார்த்தா சந்தியில கம்பத்தில் இருப்பார். எனவே இப்போ கேட்கப்படுற ஆட்கள் இல்லை தானே, பின்ன இப்படியான குற்றங்கள் நடக்குது. எனவே இந்த கேஸ் வந்து விசாரிக்கப்பட்டு குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டால் கடுமையான தண்டனை கொடுக்கணும். அப்போ தான் இந்த குற்றங்கள் குறையும். இது மாதிரியான குற்றங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. எனவே சட்டம் தன்னுடைய கடமையை வந்து இறுக்கமாக செய்யணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பற்றிய தமிழில் வெளிவந்த ஒரு கேலி சித்திரம். அதாவது இப்போ அவரை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லியாச்சு தானே, அவர் வந்து இப்போ வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் வீட்டை விட்டு வெளியேற தயார்ன்னு சொல்லிட்டார். வீட்டை விட்டு வெளியேற தயாராம். ஆனால் எப்படி சொல்கிறாருன்னு சொன்னால் அந்த வீட்டை வந்து இறுக்கி கட்டி பிடிச்சி கொண்டு சொல்கிறார். வீட்டை விட்டு போக மனம் இல்லை, வீட்டை இறுக்கி கட்டி பிடிச்சி கொண்டு சொல்கிறார், வீட்டை விட்டு வெளியேற தயார் என்று சொல்லி. அதை வந்து ஒரு சாதாரண பொதுமகன் வந்து ஆச்சரியத்தோட கேள்விக்குறியோட உத்து பார்க்கிறார். இப்படியாக ஒரு கேலி சித்திரம் வந்து தமிழ் பத்திரிகை ஒன்றில் வரையப்பட்டிருக்கின்றது. செல்வன் என்கின்ற ஓவியர் வரைந்திருக்கின்றார். எனவே இதை பார்க்கக்குள்ள நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். அடுத்ததாக நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தமிழடியான் உறவுகளாகிய உங்களிடம் ஒரு முக்கியமான கேள்வி என்னென்னு சொன்னால், தமிழடியான் தளத்தில் உலக செய்திகள் வாரதை நீங்கள் விரும்புகிறீங்களா? உலக செய்திகள் கேட்கணும் என்று சொல்லி நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன்னு சொன்னால், இப்போ வந்து தமிழடியான் தளத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ போடுறோம் தானே, ரெண்டுமே வந்து எங்களுடைய இலங்கை செய்திகள் தாயக செய்திகள் தானே போய்கொண்டிருக்குது. எனவே ரெண்டு வீடியோவில் வந்து ஒரு வீடியோ தாயக செய்தியும் மற்ற வீடியோவில் வந்து சர்வதேச செய்திகளை சொல்லுவோம் என்று சொல்லி அப்படி ஒரு யோசனை. ஏன்னு சொன்னால் சர்வதேச ரீதியாக வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டு இருக்குது, நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது, அது சம்பந்தமாக நிறைய எக்ஸ்க்ளூசிவான தகவல்கள் எல்லாமே இருக்குது. எனவே அதை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்வது அவசியம் தானே. எனவே ஒரு வித்தியாசத்துக்காக ஒரு வீடியோ வந்து சர்வதேச செய்தியும் ஒரு வீடியோ வந்து தாயக செய்தியும் சொல்லலாம் என்று சொல்லி நான் யோசிச்சு பார்க்குறேன். அது உங்களுக்கு விருப்பம் என்றால் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் நீங்கள் தாயக செய்திகளை அறிஞ்சு கொள்றதுக்காகத்தான் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கள். அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க தாயக செய்திகளை அறிஞ்சு கொள்றதுக்காக. எனவே சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுடைய விருப்பத்தை மீறி நான் என்னுடைய இஷ்டத்துக்கு வந்து சர்வதேச செய்திகள் சொல்ல விரும்பல. உங்களுக்கு விருப்பம் என்றா உங்களுக்கு ஓகேண்டா சொல்கிறேன். அதாவது ஒரு நாளைக்கு ரெண்டு வீடியோ, ஒரு வீடியோ வந்து தாயக செய்திகளுக்கு, இன்னும் ஒரு வீடியோ வந்து சர்வதேச செய்திகளுக்கு. இது உங்களுக்கு ஓகேயா இல்லையான்னு சொல்லி கீழே கமெண்ட்ஸ்லாம் மறக்காம சொல்லுங்க. உங்களுடைய முடிவு என்னன்னு பார்த்து நான் அதுக்கேற்ற மாதிரி காணொலிகளை தயாரிக்கிறேன். ஓகே தானே? மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.